வணக்கம், welcome to Jossy's kitchen. இன்றைக்கி நம்ம சிறுநீர் வரக்கூடிய வழிப்பாதையில் ஏற்படக்கூடிய நோய் தொற்று, அதுக்கான ஒரு தீர்வு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருந்தது அப்படின்னா அவங்க சிறுநீர் கழிக்கும் போது ஒரு வித துர்நாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் எரிச்சலுடன் கூடிய சிறுநீர் வந்து அவங்களுக்கு வெளிப்படும். இதை வந்து நம்ம அசால்ட்டாகவே விட்டுறக்கூடாது. சரி, ஒரு சின்ன பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இதை நம்ம கண்டுக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா நிறைய பல பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இதை எப்படி ஆரம்ப நிலையிலே சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி உங்களுக்கு சிறுநீர் வரக்கூடிய வழிப்பாதையில் நோய் தொற்று இருந்தது அப்படின்னாலும் சரிதான், அப்படி இல்லை சிறுநீர் கழிக்கிறப்போ ஏற்படக்கூடிய எரிச்சல், துர்நாற்றம், கூடவே உங்களுக்கு சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய கற்கள்னாலும் சரிதான், அது எல்லாத்தையும் நம்ம எப்படி இயற்கை முறையில் சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ரொம்பவே சிம்பிளான பொருட்கள் தான். 3 விதமான டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த 3ல் எது உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கிற மாதிரி இருக்கோ அதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. வாங்க அது எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம இப்போ பார்க்கலாம். இதுக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டது இந்த முருங்கைப்பூ. இப்போ வந்து நமக்கு சீசன் தான், கண்டிப்பாக முருங்கை மரத்தில் இந்த மாதிரி நிறைய பூக்கள் நமக்கு கிடைக்கும். நிறைய நன்மைகளே உங்களுக்கு தரக்கூடியது இந்த முருங்கைப்பூ. சொல்லப்போனால் குழந்தையின்மை பிரச்சனைக்கு ஒரு மிகச்சிறந்த தீர்வும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைக்குமே ஒரு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது தான் இந்த முருங்கைப்பூ. ப்ரீமேச்சூர் எஜாகுலேஷன் ப்ராப்ளம் இருந்ததுனாலும் சரிதான், அப்படி இல்லை வாட்டரி செமன் ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னாலும் சரிதான், லோ மோட்டிலிட்டி ஸ்பெர்ம் வந்து லோ மோட்டிலிட்டியாக இருந்தாலும் சரிதான், அது எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது இந்த முருங்கைப்பூ. ஆனால் பயன்படுத்தும் விதம் தான் வெவ்வேறு முறைகளில் நம்ம பயன்படுத்தணும். இன்றைக்கி நம்ம சிறுநீர் வரக்கூடிய அந்த வழி பாதையில் ஏற்பட்ட நோய் தொற்று, இது வந்து ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே இருக்கும். அந்த மாதிரி யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு எப்படி இந்த முருங்கை பூவை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷான முருங்கை பூவாக நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. மொட்டு தவிர்த்து நீங்கள் இந்த விரிஞ்ச பூக்கள் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட ஒரு கைப்பிடி அளவு நம்ம எடுத்துக்கலாம். இதை அடுத்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 200 ml நம்ம பால் ஊற்றிக்கலாம். நல்லா கெட்டியான பால் எடுத்துக்கோங்க. பசுமாட்டு பாலாக இருந்ததுன்னா இன்னும் நல்லா பெட்டர் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ அதில் நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற இந்த முருங்கை பூ, அந்த விரிஞ்ச பூ மட்டும்தான் எடுக்கணும்னு சொல்லியிருப்பேன். எதுக்கு அப்படின்னா மொட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து சின்னதாக புழு இருக்கும். அதனால தான் நான் உங்களுக்கு மொட்டு வேண்டாம், விரிஞ்ச பூ அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்போ அது கிட்டத்தட்ட ஒரு கைப்பிடி அளவு நல்லா கழுவி சுத்தப்படுத்திட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணி நல்லா இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம்.
200 ml பால் வந்து 100 ml குறையணும். அது வரைக்கும் நல்லா சுண்ட காய்ச்சி நம்ம எடுத்துக்கணும். இப்போ இதில் இனிப்புக்காக ஒரு சின்ன துண்டு நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். நீங்கள் சீனியை தவிர்த்து வேறு எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. 100 ml நமக்கு வத்திருச்சு. இப்போது இதை முக்கியமாக ஃபில்டர் பண்ணக்கூடாது. ஃபில்டர் பண்ணாமல் நீங்கள் இதை அப்படியே சாப்பிடணும். முதல் தடவை நீங்கள் சாப்பிட்றப்போ கொஞ்சம் ஒரு மாதிரி உங்களுக்கு அந்த பச்சை ஸ்மெல் வர்ற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஆனால் அடுத்தடுத்து நீங்கள் குடிக்கிறப்போ இது குடிக்காமல் உங்களால் இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட்டு வந்து அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு இருக்கும். இதை நீங்கள் நைட்டு நீங்கள் சாப்பிடுங்க. தூங்க போகிறதுக்கு முன்னாடி, சாப்பிட்டதுக்கு பிறகு இரவு உணவு முடிச்சுட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை சாப்பிட்டுட்டு படுங்க. தொடர்ச்சியாக ஒரு 30 நாட்கள் வரைக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. 100% வந்து உங்களுக்கு நான் இதோட நன்மைகள் என்னெல்லாம் இருக்குன்னு சொன்னனோ அவ்வளோ பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இது அந்த அளவுக்கு நிறைய நன்மைகளே நமக்கு வாரி வழங்கக்கூடியது இந்த முருங்கைப்பூ. ஸோ இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திட்டு வாங்க. நெக்ஸ்ட்டு என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். அடுத்ததாக நம்ம பார்க்குறது இது வந்து சிறு கண் பீழை செடி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பெரிய கண் பீழை செடியும் இருக்குது அப்படின்னு சொல்லியும் சொல்லுவாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு செடி தான். என்ன அப்படின்னா, நீங்கள் பொங்கல் வைக்கிறப்போ அந்த பொங்கல் பானையை சுற்றி வந்து நீங்கள் இதை வைப்பீங்க. சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுக்காக காலில் கொலுசு மாதிரி கட்டிலாம் இதை விளையாடுவாங்க. அந்த மாதிரி உள்ள இந்த செடியை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். சிறுகண் பீழை செடி இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா அந்த பூக்கள் மாதிரி இருக்கும் வெண்மை நிறத்தில் உங்களுக்கு. இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இதை நீங்கள் கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவு சேர்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் நல்லா கழுவி சுத்தப்படுத்தி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் 200 ml நம்ம தண்ணீர் ஊற்றிக்கலாம். இதில் நம்ம கிட்டத்தட்ட ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் அந்த சிறுகண் பீழை. அதை நம்ம இப்போ சேர்த்துருவோம். இதில் இந்த மாதிரி நீங்கள் செட்டாகவே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தண்டு, இலை, இந்த பூ எல்லாமே இருக்கிற மாதிரி அப்படி நீங்கள் சொல்லப்போனால் வேர் மட்டும் இல்லாமல் அதை செடியை அப்படியே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது உங்களுக்கு வந்து 50 ml குறையணும். அந்த அளவுக்கு நல்லா நீங்கள் இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க.
50 ml நமக்கு நல்லா இங்கே பாருங்கள் குறைஞ்சிட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தண்ணியோட நிறம் கூட நல்லா உங்களுக்கு மாறி வந்திருக்கும். இந்த மாதிரி லைட் பச்சை கலரில் உங்களுக்கு வந்திருக்கும். இதை நீங்கள் வடிகட்டி குடிக்கணும். கரெக்டாக 50 ml தான் குடிக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் குடிங்க. காலையில் நீங்கள் வெறும் வயிற்றில் எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா காலையில் சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பதாக நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு 10லேருந்து 14 நாட்கள் வரைக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சிறுநீர் வரக்கூடிய வழிப்பாதையில் இருக்கக்கூடிய அந்த நோய் தொற்று சரியாகும். அப்படி இல்லை சிறுநீரகத்தில் உங்களுக்கு கற்கள் இருக்குது அப்படின்னாலும் அதையும் உங்களுக்கு சரி பண்ணும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது தான் இந்த செடி உங்களுக்கு. நெக்ஸ்ட் மெத்தட் என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். அடுத்ததாக நம்ம எடுத்துக்கிட்டது இந்த மூக்கிரட்டை. சாதாரணமாக உங்களுக்கு வேலி ஓரங்களில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா பாறைகள், நீர்ப்பாங்கான இடங்களில் உங்களுக்கு பெரும்பாலும் கிடைக்கக்கூடியது இந்த மூக்கிரட்டை. நிறைய உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி இருக்கும் அதனுடைய இலைகள். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா இதே மாதிரி இன்னொரு ஒரு செடியும் ஒன்று உண்டு. அதனால் நீங்கள் மாற்றி எடுத்துடாதீங்க. 2-3 பெரியவங்க கிட்ட கேட்டுக்கோங்க, இது மூக்கிரட்டை தானா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. நிறைய நன்மைகள் தரக்கூடியது உங்களுக்கு. சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கல்லீரலில் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் சரிதான், கல்லீரல் வீக்கம் அப்படி இல்லை கொழுப்பு கல்லீரல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணுறது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிட்னியில் இருக்கக்கூடிய அந்த கற்களை கரைச்சி வெளியேற்றுவதற்குனாலும் சரிதான், அப்படி இல்லை கிட்னியில் சிஸ்ட் இருக்கும் உங்களுக்கு, நீர்க்கட்டி மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைக்கும் சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது உங்களுக்கு இந்த மூக்கிரட்டை. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான இலை கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் மூக்கிரட்டை இலை பொடின்னு சொல்லி கிடைக்கும். அந்த பொடி எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு அப்புறமா நான் சொல்கிறேன். இந்த இலையை நீங்கள் மொத்தமாக பறித்து எடுத்துக்கோங்க. வேரோடு சேர்த்து கிடைச்சதுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைன்னா வேர் தவிர்த்து இது எல்லாமே நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த தண்டு, இலை இது எல்லாமே எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவி சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமா இதை எப்படி செய்யணும்னு சொல்லி நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரியே அம்மியில் நீங்கள் நல்லா நச்சு எடுத்துக்கோங்க. ஒன்று ரெண்டாக நீங்கள் நச்சு எடுக்கணும். ரொம்ப நீங்கள் போட்டு பசையாக அரைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நான் உங்களுக்கு காட்டுறேன் எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நீங்கள் செதைச்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் நல்லா நச்சு எடுத்துக்கோங்க. அந்த தண்டு எல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு நச்சு இருக்கணும். இப்போ இதை எப்படி நம்ம பயன்படுத்தணும்னு சொல்லி பார்க்கலாம்.
பாத்திரத்தில் நம்ம 150 ml தண்ணீர் ஊற்றிக்கலாம். நீங்கள் ஒருவேளை பொடியாக போட்டீங்க அப்படின்னா ஒரு டீஸ்பூன் மட்டும் நீங்கள் பொடி சேர்த்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி அந்த சிறுகண் பீளை அதுக்கும் நீங்கள் அதே மாதிரி தான் ஒரு டீஸ்பூன் அளவு பொடி சேர்த்துக்கோங்க. 4 கிராம் அளவுக்கு வரும் உங்களுக்கு. இப்போ நம்ம 1 2 நச்சு வச்சுருக்கிறத இப்போ இதில் சேர்த்துடலாம். இப்போ நீங்கள் ஸ்டவ்வை ஆன் பண்ணி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு 30 ml குறையணும், அந்த அளவுக்கு நல்லா நீங்கள் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா நமக்கு கொதிச்சுட்டு கிட்டத்தட்ட 30 ml உங்களுக்கு வத்திருக்கு. இதை நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. வடிகட்டிட்டு அந்த 30 ml நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் குடிக்கலாம். தொடர்ச்சியாக ஒரு 7லேருந்து 10 நாட்கள் மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், 100% வந்து உங்களுக்கு சரியாகும். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் வந்து இந்த மூக்கிரட்டையில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த 3 மெத்தடில் ஏதாவது ஒன்று மட்டும் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஃபஸ்ட்டு சொன்ன மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள், அப்படின்னா செகண்டு, இது தேர்டு, ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு தெரியும். இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் கிடைக்கும். ஒவ்வொரு செக்மெண்ட்டாக போட்டிருப்பேன். அதில் நீங்கள் உங்களுக்கு தேவையானதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.